ஆழ்துளை கிணறு என்று சொல்லக்கூடிய போர்வெல் தண்ணீரை விடவும் கிணற்று, அதாவது திறந்த வெளி கிணற்று நீரே குடிநீருக்கு உகந்தது. ஏனெனில் திறந்த வெளி கிணற்றில் வெயில் படுகிறது. வெப்பத்தின் மூலம் இருக்கிற கிருமிகள் அறவே நீக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நீரோட்டம் தொடர்ந்து வெளிப்படையாகவும் குப்பைகள், கூளங்கள், அதாவது தாவரங்களை உள்ளடக்கிய குப்பைகள் வெப்பத்தினாலும் காற்றினாலும் அடித்து அதற்குள் ஒரு வேதியினை மாற்றம் நிகழ்கிறது. அதுபோக மீன்கள் கிணற்றில் உள்ளன. இந்த மீன்களும் தங்களுக்கான உணவினை எடுத்துக்கொண்டு கிருமிகளை உணவாக உண்கிறது, பாசங்களை உணவாக உண்கிறது. இதன் மூலமும் மீன்கள் மூலமும் நீர் தூய்மை அடைகிறது. வெப்பத்தினாலும் காற்றாலும் நீர் தூய்மைப்படுத்தப்படுகிறது. திறந்த வெளியில் இருப்பதனால் அனைத்து மாற்றங்களும் நிகழ்கிறது. இதனால் இதைவிட கூடுதலாக திறந்தவெளி கிணற்று நீரே சுவையானது.